வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு கோடநாடு எஸ்டேட்டில் நடந்த கொலை கொள்ளை வழக்கு சிபிசிஐடி விசாரணையில் உள்ளது. வழக்கில் இரண்டாவது குற்றவாளியாக சேர்க்கப்பட்டுள்ள சயான் கோவை காந்திபுரம் சிபிசிஐடி ஆபீஸில் விசாரணைக்காக இன்று ஆஜரானார். சிபிசிஐடி எஸ்பி மாதவன் முன்னிலையில் விசாரணை நடைபெற்றது. குற்றம் சுமத்தப்பட்ட சயான் இரண்டாவது முறையாக நேரில் ஆஜராவது குறிப்பிடத்தக்கது. பஹல்காமில் நடந்த பயங்கரவாத தாக்குதலில் இறந்தோர் ஆன்மா சாந்தியடைய குன்னூர் பஸ் ஸ்டாண்ட் அருகே மவுண்ட் ரோட்டில் இந்து முன்னணி சார்பில் மாவட்ட செயலாளர் கார்த்திக் தலைமையில் நிர்வாகிகள் ஹரிஹரன் மற்றும் சீனிவாசன் உள்ளிட்டோர் மலரஞ்சலி மற்றும் மோட்ச தீபம் ஏற்றி பிரார்த்தனை செய்தனர். மதுரை மாநகராட்சி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான நிதிநிலை அறிக்கையை மேயர் இந்திராணி தாக்கல் செய்தார். அப்போது அவர் மதுரை சித்திரை திருவிழா மற்றும் கள்ளழகர் ஆற்றில் இறங்கும் விழா ஏற்பாடுகள் தடபுடலாக நடப்பதாக கூறினார்.
அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம், கள்ளழகர் வைகையில் எழுந்தருள் என விழாக்கோலம் காணும் முன்னேற்பாடுகளையும் மதுரை மாநகராட்சியானது சிறப்பாக திட்டமிட்டு நம் மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் அவர்களின் வழிகாட்டுதலில் அருள்மிகு அன்னை மீனாட்சி அம்மன் திருக்கோயிலை சுற்றியுள்ள பகுதிகள் உள்ள பகுதிகள் என முக்கிய பகுதிகள் கணக்கில் எடுக்கப்பட்டு அப்பகுதிகளில் தூய்மை பணி, பக்தர்களுக்கு தேவையான குடிநீர், கழிப்பறை வசதிகள், மருத்துவ முகாம்கள் என தூய்மை பணிக்காக பல நூறு நபர்களை பணியில் அமர்த்தி தூய்மை பணிக்கென வாகன வசதிகளை ஏற்பாடு செய்துள்ளோம்.
கோவை நேரு இன்ஜினியரிங் கல்லூரி சார்பில் நான்கு லட்சத்து தொன்னூற்றி எட்டாயிரம் ரூபாய் கட்டணம் செலுத்தி ஊட்டி மலை ரயிலை வாடகைக்கு எடுத்தனர். அதில் தொன்னூறு மாணவ மாணவிகள் மேட்டுப்பாளையம் டு குன்னூருக்கு அழைத்து வரப்பட்டனர். டெபாசிட் தொகையாக தனியாக வசூலித்த ஒரு லட்சத்து இருபதாயிரம் ரூபாய் திரும்ப கல்லூரிக்கே ரயில்வே நிர்வாகம் வழங்கியது. தமிழகத்தில் உள்ள பல்வேறு பள்ளிகளில் கட்டுரை உள்ளிட்ட போட்டிகள் நடத்தி அதில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளை தேர்வு செய்த இந்த கல்லூரி அவர்களை ஊட்டி மலை ரயிலில் ஜாலி டூர் அழைத்து வந்தது. பிளஸ் டூ தேர்வு முடித்து விடுமுறையில் இந்த வாய்ப்பு கிடைத்த மாணவ மாணவியர் மகிழ்ச்சி அடைந்தனர். தமிழ்நாட்டின் மாநில, மத்திய பல்கலை மற்றும் தனியார் கல்லூரி நிறுவனங்களின் துணைவேந்தர்கள் மாநாடு ஊட்டி ராஜ்பவனில் நடைபெறுகிறது. நாளை மற்றும் நாளை மறுநாள் நடைபெறும் மாநாட்டில் இந்திய துணை ஜனாதிபதி ஜெகதீப் தன்கர் தலைமை விருந்தினராக பங்கேற்கிறார். மாநாட்டிற்கு தமிழக கவர்னர் ரவி தலைமை வகிக்கிறார். துணை ஜனாதிபதி மற்றும் கவர்னர் வருகையை முன்னிட்டு ராஜ்பவனில் இருந்து ஹெலிகாப்டர் தளம் வரை கான்வாய் ஒத்திகை நடைபெற்றது. ஊட்டிக்கு we we I பிக்கள் வருகையொட்டி பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டது.
போதுங்க சார். போதுங்க சார்.
புதுச்சேரி ஏனாமில் இருந்த குப்பை கிடங்கு மூடப்பட்டது. மாற்று இடம் ஒதுக்காததால் பொது இடங்களில் குப்பைகளை கொட்டுகின்றனர். காற்றில் பறக்கும் குப்பைகள் தெருக்களில் குவிந்து சுகாதார சீர்கேட்டை ஏற்படுத்தி வருகிறது. இதுகுறித்து முதல்வர் ரங்கசாமி கவனத்துக்கு கொண்டு செல்லப்பட்டது. ஏனாம் குப்பை பிரச்சினை உடனடியாக தீர்க்கப்படும் என்று முதல்வர் உறுதியளித்தார். ஆனால் பிரச்சினை தீர்க்கப்படாமல் வீதிகள் தோறும் குப்பையாக காட்சியளிக்கிறது. கடுப்பான ஏனாம் தொகுதி மக்கள் எம்எல்ஏ கொல்லப்பள்ளி அசோக் தலைமையில் சட்டசபையை முற்றுகையிட்டனர்.
அவன் பக்கத்துல எல்லாமே கிளீன் பண்ணி ரெடி பண்ணிருக்காரு. ஏன் மக்கள் தனியா அவர் தனியா தானே? ஏன் நான் கொடுக்க மாட்டேன் சார். அவருக்கு வந்து எங்க போடணும்னு கேக்குறது வந்து ఆర్యో నిర్లక్ష్యం చేస్తే ఇక్కడ ప్రాణదానం జరిగే పరిస్థితి వస్తుంది. ఎందుకంటే ఇక్కడ ఎండలో కూడా మేము ఉంటే
பொறுமை பொறுமை ஜி.
என்ன டிமாண்டு?
அந்த சிஎம் சார் தான் பேசுகிறேன். కంగారు. பார்ட்டி சென்ட்ரல்ல இருக்கும், இங்கே என்டிஏல இருக்கும். பார்ட்டியில் யார் சார் சிஎம்? சிஸ்டம் யார் கண்ட்ரோலில் இருக்கும் சார்? உங்களுக்கே தெரியும். ஓகே, ஆதரம் ஆதரம்ல ஆஃபீஸ் கிளியர் பண்ணிட்டாரா? எதனா இந்த பார்ட்டி ஃபோர் இயர்ஸ்ல எதனா எதனா சப்போர்ட் ஆயிடுச்சா? ஏது இல்லை, உங்களுக்கே தெரியும். கண்ட்ரோல் எங்க சிஎம் சாருக்கு ரெவெஞ்சா ஆப்போசிட் இது இல்லை. இந்த இஷ்யூ கிளியர் பண்ணதா யானம் மக்கள் தான் ஃபுல் ஹாப்பி.
சரி, இப்போ சிஎம் பார்த்துட்டீங்க. இப்போ உடனே நடவடிக்கை அடுத்த கட்டம் அடுத்த கட்டம்
ஆ சார் டூ டேஸ்ல கிளியர் பண்ணிட்டான்னு சொல்றேன். அந்த டூ டேஸ் உங்களுக்கே தெரியும். இங்க இங்க பிரஸ் மீட் போட்டானு தேர்ட்டி டேஸ் முன்னாடி. அந்த டூ டேஸ் எந்த டூ டேஸ் அது சார் உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வருது ராங்கு. அந்த ஆர்ஏ எல்லாம் மல்லாடி ஆளு உங்களுக்கே தெரியும். அது கிளியர் கிளியர் பண்ணாலன்னு த்ரீ ஃபோர் மந்த்ஸ் இந்த அசம்பிளி ஃப்ளோர்ல சொல்லிட்டானு. ஏது சார் இந்த பாண்டிச்சேரி சார் உங்களுக்கு தெரியும், நைன் ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் யானம் இங்கே வர்றதே நிறைய ப்ராப்ளம், நிறைய இஷ்யூ. இந்த கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணதே இஷ்யூ. இந்த ஆளு அங்கே தான் இங்கே வருவானா ஹாஃப் அன் ஹவர் வெயிட் பண்ணதே உங்களுக்கு சார். ఇది ఏమి సార్ మేము కండిపా సార్ ఇంకా తెలుగులో சொல்லிட்டாను సార్ నేను. సార్ మేము ఏమి ఏం తప్పు చేసామో కూడా మాకు తెలియదు సార్. ఏదో ఇంద కక్ష సాధింపు అన్న మాదిరి இருக்கும். கண்டிப்பாக உங்கள் பப்ளிக் எல்லாம் வாட்ச் பண்ணிட்டாரு. உங்கள் ஃபோர் அண்ட் ஆஃப் இயர்ஸில் நிறைய டைம் இங்கே தான் உட்காரன் பண்ணிட்டாங்க. அதில் இந்த இஷ்யூ இருக்கும். எதுனா கிளியர் ஆயிடுச்சா? எது கிளியரா? இதே மாதிரி
நெக்ஸ்ட் அடுத்த கட்டமாக என்ன பண்ண போறீங்க?
நெக்ஸ்ட் சார் இந்த கிளியர் பண்ணதா அப்போ யானம் போகும். அப்படிதாக்கா இங்கே தான் இருக்கும். அது சார் உங்களுக்கே தெரியும் சார். பேப்பரில் பேப்பர் பேப்பர்ஸ் மீன்ஸ் சிம்பிளி இந்த கவர்மெண்ட்டில் பெரிய இஷ்யூன்னா ஒன் ஹவர் மீட்டிங் போடு சிஎம் சார், அந்த டைரக்டர்ஸ் அந்த செக்ரட்டரி தான் ஒன் ஹவரில் பேப்பர்ஸில் கிளியர் பண்ணலதான் அந்த இஷ்யூ கிளியர் பண்ணதான். அது சிக்ஸ்டி டேஸில் ஒன் ஹவர் டைம் இல்லைனா சார் யாருக்கு ஒன் ஹவர் சார்? ஓகே, ஓகே, எம்எல்ஏ, எக்ஸ்எம்எல்ஏ, அவர் ஆல் பார்ட்டி மீட்டிங் போடி யாருக்கு ஒரு சஜஷன் போடி கிளியர் பண்ணதாనికి டைம் இருக்கும். சிக்ஸ்டி டேஸில் இல்லைனா சார். இப்போ யானம் எம்எல்ஏ எங்கே தான் வரும்? கலெக்டர் சார் அங்கே தான் யானம் போய்.
காஷ்மீர் பஹல்காம் தாக்குதலை கண்டித்து சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி நான்குமுனை சந்திப்பில் விஸ்வ இந்து பரிஷத் சார்பில் அஞ்சலி செலுத்துவதற்காக வைக்கப்பட்ட பேனரை போலீசார் அகற்றினர். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஆர் எஸ் எஸ் சேர்ந்த பதினைந்துக்கும் மேற்பட்டோர் சிங்கம்புணரி நான்குமுனை சந்திப்பில் ரோடு மறியல் செய்தனர். போலீசுக்கு எதிராக கண்டன கோஷம் எழுப்பினர். இதனால் அரை மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. ரோடு மறியல் செய்தவர்களை வலுக்கட்டாயமாக இழுத்துச் சென்று போலீசார் வேனில் ஏற்றி சென்றனர்.
நேற்று காஷ்மீர்ல முஸ்லிம் தீவிரவாதிகள் அந்நியர்கள் பாகிஸ்தான்ல இருந்து வந்தவன் இருபத்தோரு பேரு இந்துக்களா பார்த்து கொலை பண்ணிருக்கு. அதை கண்டிச்சோ வச்சோ போர்டு வைக்கல. அவங்களுக்கு அஞ்சலி செலுத்தி அவங்களுக்கு அஞ்சலி செலுத்தி இந்த இடத்துல வைக்கப்பட்ட போர்டை காவல்துறை எந்தவித முன்னறிவிப்பு இல்லாம எடுத்துட்டு போயிருக்கு. அதை வச்ச இடத்துல இப்ப வந்து ஆகணும், திரும்ப வந்து ஆகணும். காவல்துறை இந்த மாதிரி அத்துமீறி எத்தனை ஆளு எந்த மாவட்டத்துல எடுக்கல, இந்த மாவட்டத்துல மட்டும்தான் எடுக்கப்பட்டிருக்கு போர்டு. விடமாட்டேன். எங்களுக்கு போர்டு எங்களுக்கு போடுங்க, போடுங்க. திருப்பி கொடு, திருப்பி கொடு, திருடிய போர்டை திருப்பி கொடு, திருடிய போர்டை திருப்பி கொடு, திருப்பி கொடு, திருப்பி கொடு. கண்டிக்கிறோம், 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 காவல்துறை கண்டிக்கிறோம், காவல்துறை கண்டிக்கிறோம். அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அடக்குமுறைக்கு அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம். நாட்டுல தீவிரவாதி செத்தவனுக்கு அஞ்சலி செலுத்த கூட இந்த திராவிட கட்சி அனுமதிக்கல. இந்த திமுக மாதிரி ஒரு திருட்டு பயலுக்கு எந்த ஹிந்து ஓட்டு போடாத. உணர்வு ஹிந்து எவ்வளவு ஓட்டு போடாத. திமுக ஒரு திருட்டு கும்பல், இந்த நாட்டை அழிக்க வந்த ஒரு தீய சக்தி திமுக. பாரத் மாதா கே, பாரத் மாதா கே.
புதுச்சேரி காங்கிரஸ் அலுவலகத்தில் முன்னாள் முதல்வர் நாராயணசாமி செய்தியாளர்களை சந்தித்தார். பஹல்காம் தாக்குதலில் வீர மரணமடைந்த ராணுவ வீரர்களின் படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார்.
தமிழ்நாட்டிலிருந்து பதினெட்டு பேருக்கு மேல் சுற்றுலா பயணிக்கு சென்றவர்கள், அதில் சிலர் காயம் ஏற்பட்டிருக்கிறது. கர்நாடக மாநிலத்தைச் சேர்ந்தவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். ஹரியானா மாநிலத்தைச் சேர்ந்தவர்கள் மற்றும் உத்தரப்பிரதேச மாநிலத்தைச் சேர்ந்தவர்களும் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டு கொடுமைப்படுத்தப்பட்டு அவர்கள் இறந்திருக்கிறார்கள். தீவிரவாதத்தை நாங்கள் ஒழித்து விட்டோம் என்று மோடி பிரகடனம் செய்து கொண்டார். அமித்ஷா அவர்கள் ஜம்மு காஷ்மீர் செல்லும் போதெல்லாம் தீவிரவாதம் இங்கே ஒழிந்து விட்டது, சுற்றுலாவை வளர்ப்போம், மாநிலத்தில் வளர்ச்சியை கொண்டு வருவோம் என்று சொன்னார். அது இப்பொழுது பொய்த்து விட்டது. ஒரே ஒரு சம்பவம், டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள் பிரதமராக இருந்த பொழுது சுமார் ஆறு பேர்கள் தீவிரவாதிகளால் சுட்டுக் கொல்லப்பட்ட சமயத்தில் ஒரு பிரதமருக்கு ஐம்பத்தாறு இன்ச்சு மார்பளவு இருக்க வேண்டும், அப்படி இருந்தால்தான் தீவிரவாதத்தை ஒழிக்க முடியும் என்று சொன்ன மோடி இன்று என்ன பதில் சொல்லப் போகிறார்? அவருக்கு ஐம்பத்தாறு இன்ச்சு ஒரு மார்பளவு இல்லை என்று ஏற்றுக்கொள்கிறாரா? அமித்ஷா அவர்கள் தீவிரவாதத்தை நாங்கள் முழுமையாக ஒழித்து விட்டோம் என்று தம்பட்டம் அடித்துக் கொண்டவர், இன்று அவருடைய நிலை என்ன? இவையெல்லாம் கேள்விக்குறியாக இருக்கிறது. நாட்டுடைய பாதுகாப்பு கேள்விக்குறியாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, நம் நாட்டுடைய உளவுத்துறை என்ன செய்து கொண்டிருக்கிறது? இராணுவம் பாதுகாப்புக்கு இருந்தாலும் கூட உளவுத்துறையானது இந்த பகுதிகளில் தீவிரவாத தாக்கல் இருக்கும் என்று முன்கூட்டியே அறிவித்திருந்தால் அந்த பகுதியில் இராணுவம் ரோந்து அதிகமாக கொண்டு வரப்பட்டிருக்கும். அதை செய்வதற்கு மத்தியில் உள்ள மோடி அரசாங்கம் தவறிவிட்டது. ஆகவேதான் தார்மீக பொறுப்பேற்று உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் பதவி விலக வேண்டும்.
சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை சிப்காட் வளாகத்தில் மருத்துவ கழிவு சுத்திகரிப்பு ஆலை கட்டுவதற்காக பிப்ரவரி மாதம் கருத்து கேட்பு கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் பொதுமக்கள், விவசாய அமைப்பினர் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கலந்து கொண்டனர். மருத்துவ கழிவுகளை சுத்திகரிக்கும் போது பயாக்சின் மற்றும் பியூரான் நச்சு வாயுக்கள் வெளிப்படும். புற்றுநோய், சுவாச கோளாறு, சிறுநீரக கோளாறு, நிலத்தடி நீர் குறைவு உள்ளிட்ட பாதிப்புகள் ஏற்படுவதாக அதிகாரப்பூர்வமாக நிரூபிக்கப்பட்டுள்ளது. மத்திய அரசு மருத்துவ கழிவு சுத்திகரிப்பை ரெட் லிஸ்ட் பட்டியலில் வைத்துள்ளது. அடுக்கடுக்கான காரணங்களை குறிப்பிட்ட மக்கள் ஆலைக்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். கூட்டத்தின் முடிவில் ஆலை வரக்கூடாது என ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. ஆனால் சிப்காட் வளாகத்தில் சி சிக்ஸ் பிளாட்டில் medical environmental private limited general biomedical கழிவு சுத்திகரிப்பு என்ற நிறுவனம் அறிவிப்பு பலகை கூட வைக்காமல் மூன்றரை ஏக்கரில் தடுப்புச் சுவர்களை கட்டி வருகிறது. அதிர்ச்சி அடைந்த பொதுமக்கள் மற்றும் அனைத்து கட்சி சார்பில் தாலுகா ஆபீஸ் முன் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தினர்.
தடை செய்ய வலியுறுத்தி அனைத்து கட்சிகள் ஆர்ப்பாட்டம்.